டேய் கோத்தாமலை போட்டே வச்சுக்கோ, போட்டே வச்சுக்கோ.
இவங்கெல்லாம் ஒரே அடிதான் மைக் எடுத்துக்கிட்டு பாத்துக்க.
கோத்தாக்கு அந்த கட்டணு அடிச்சு ஆப்பாய் போட்டு புரியுவேன், புடிச்சு புட்டை வச்சு புரியுவேன்.
அண்ணே இருளா முண்டாமா சொல்ல அப்படியே ஆமா.
இடிச்சு என்னடி முண்டாயோ?
ஏ சரி, ஒரு நல்ல ஆம்பளை தனியா நீ அடிச்சு பாரு.
3 காசு முட்டை, கோட்டை காசு முட்டை.
ஏ கீரை முண்டை, நீ ஒரு நல்ல ஆம்பளை அடிச்சு பாரு.
ஏ
அடிச்சு ஒரு பொம்பளை பிள்ளை கை அடிச்சிருவியா?
நான் உன்னை, நீ ஆம்பளை பையன் அடிச்சிருவியா?
அடிச்சு பாரு, நான் அடிச்சிருவேன்.
அடிச்சு விடு.
அவன் பூரா மேல ஏறி வந்துருவாங்கடா உன்னை அடிக்கிறதுக்கு.
ஏய்
அதை கை தொட்டீங்களா?
ஏங்க எல்லாம்
ஏண்டா ஒரு ஆம்பளை பையனை அடிக்க வர்ற பொம்பளை நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியா?
தம்பி, ஏ
போட ஓ போடுங்கடா, ஓ போடுங்கடா, போடுங்கடா. ஓ
இரு, நீ என்ன அடிக்கடிக்கு ஓ போடுறியே என்ன?
கூப்பிடுறாங்க வேற சைஸா.
ஏ இல்ல, நீங்க அக்காவுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க, அக்காவுக்கு தானே. பப்புனுக்கெல்லாம் ஊ போடுங்க,
ஏலே
அத்தோட போய் நாட்டுக்கிட்டு சாவு போ.
ஆத்தா, நீங்க குலவை போடுங்கத்தா, எனக்காண்டி இப்ப குலவை போடுங்கத்தா, போடுங்கத்தா.
ஏய் பரவாயில்ல, நீ வாய் கைய வச்சுட்ட.
அவனும் போட்டியான் போடுறது. ஏன் இங்க மாதிரி இரு, பெரியத்தா கண்ணை மூடிக்கிட்டு சிரிக்குது. ஏத்தாய் குலா ஓடுத்தா, கண்ணை மூடிக்கிட்டே சிரிக்காத, குலா ஓடு.
வாய்ப்பு இல்ல. என் ஜிங்காங்க சொல்லிச்சு வாய்ப்பு இல்ல ராசா, போயிட்டு வா.
டேய் அந்த ஓடிச்சு வர்றேன், எங்க ஆத்தா அப்புறம் போட்டுச்சுடா, குலா ஓடுச்சா சும்மாரா.
ஆத்தா சே அண்ணனா தம்பிங்களா அங்க உட்காந்து எனக்காக கை தட்டுங்கப்பா. இரு இரு, அங்க போய் எதுக்கு உட்கார்ந்து இருக்கீங்க?
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை இல்லை.
ஒரு இளவுதல் இப்படி முன்னாடி வர வேண்டியதானே, அங்க போய் உட்கார்ந்து இருக்கீங்க.
உன் முகரை இங்க அங்க இருந்து பார்த்தா போதும், நீ அங்கன வந்து பார்க்கணுமாக்கு?
எப்பா என் மூஞ்சி தெரியுதா?
எவ்வளவு தெரியுது.
ஏய் மிஸ்டர், பேர் என்ன? பெரிய பேரு விளங்காத பேரு வேற அந்த மிஸ்டர் சின்ன ரமேஷ், சின்ன ரமேஷ்.
சில்லற சிந்திச்சா சிந்திச்சா
சே
யோயோ ஏ மண்டை
என்ன கொண்டா.
போட்டேன்னு வச்சுக்க.
ஏய் ஆப்பாய் போட்டு புரிய புடிச்சு புட்ட வச்சு புரிய குடு குடும்பம் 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 குழந்தை குழந்தை யார்கிட்ட வச்சுக்க போட்டு பேசு.
வேண்டா, பேசிட்டியா? பேசி முடிச்சுட்டா என்ன இருக்கா?
சிந்திச்சா.
என் பேர் அதே கிடையாது மொத.
அப்புறம் என்ன வேறு? ஊழமுக்கு ஆமாடா சிந்திச்சாடா
ஏ
விளக்கமா
இங்க என் உண்மையான பேர் அதே கிடையாதுங்க மொத, புரிஞ்சுக்குங்க.
என்ன பேரு உங்க பேரு?
என் பேர் வைக்காத பேரு. எங்க பாருங்க,
என்ன வைக்காத பேரு? வாயில வைக்காத பேரா?
உன் வாயில போய் மண்டை.
ஓ வாயில வைக்காத பேரான்னு.
ஏய் இங்க பாருங்க, ஒரு ஆம்பளை வந்து சரி மரியாதை கொடுத்து பேசுன்னு பாக்குறேன்.
என்ன இங்க பாருங்க, நானும் மரியாதை கொடுத்தேன். ஒரு பெண்களா இருந்தாலும் கண்களா மதிச்சுக்கிட்டு இருக்கேன் நானு. அதான் நான் அசிங்கம் பேசாம பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீங்களா? ஐயோ ப்ரோ, இடியாப்பம் நெஞ்சு வலிக்குது.
ஐயோ ஐயோ, என்ன ப்ரோ இடியாப்பம்? உங்க ஆத்தா வச்சிருக்க புது ஆப்பம் வச்சிருக்கேன்.
என்ன ஓத்தாவா?
உங்க அம்மா, உங்க ஆத்தா, உங்க ஆத்தாண்டு.
ஆத்தா ஓத்தா நான் வாயை கிழிச்சு போடுவேன்.
ஏய் அசிங்கம் பேசாத, அசிங்கம் பேசுற பொம்பளை பார்த்து பிடிக்காது.
ஆமா. ஏய் பேச பாட்டு போத.
பச்சை.
எனக்கு இந்த மாதிரி கையிட்டு பேசுற ஆம்பளை கண்டா எனக்கு பிடிக்காது மோத, எரிச்ச மாத்திரம் வரும்.
என்னடா சொல்ற? புரியா பேச
ஏய்
என்னங்க?
வா, பேசு பேசு பேசு.
வா, நீ என்ன பேச போற? நானு என்ன பேசு பேசுங்கிற?
நீ பேசு. என்ன பேச?
என்னால உன்னை போட்டுக்கிட்டு நீ உயிரை வாங்குற.
4000 சம்பளம் வாங்குறீல, பேசு.
இங்க சொல்லி வச்சுக்க, அடிக்கடி கை வாங்கிட்டே இருக்க.
4000
ஏன் நிமிஷம் ஒரே செத்துருவான் பாத்துக்காமா.
எங்க போய் செத்துருவேன்?
குத்துப்பாட்டு பாடவா? என்ன ஆட பாடவா?
ராத்திரி நேரத்து பூஜையில்
அங்க அங்க ஏன் பாரு.
ஏன் ஜாமியா காலடி மணி எடுத்து என்னடா வேண்டாம் சொல்றியா?
ஏ ஓஞ்சாமாவா?
இல்ல அவன் சொல்றானே, அவன் பாட்டு படிக்கிறேன்.
இங்க பாருங்க,
அதான் வித்தார களி விறகடிக்க போனானா கத்தார முழு கொத்தோட வந்து சொன்னாங்களா?
இது என்னது பழமொழியா? தெளிவா சொல்ல மாட்டேன், ஒண்ணுமே புரிய மாட்டுது எனக்கு.
வித்தார களி விறகடிக்க போனாலா கத்தாழ முள்ளு கொத்தோட வந்துச்சான். இதுல வந்துச்சான்.
வாய் கீழே தொண்டவ வாய முடுறா.
ஆத்தோட கண்டா இந்த அம்மா உங்க இத்தாத்தட்டு கொண்ட
கிணத்துல கிடக்குதான் கெளுத்தி வாய முடியா?
ரொம்ப பிடிக்கும்.
மூடு மூடு பிடிக்கும், அதிகமா பிடிக்குது, இப்பதான் பிடிக்குது.
நமக்கு மூடி பழக்கம் இல்ல.
திறந்த பழக்கமா மூடி இல்லையா?
மூடி இல்ல நமக்கு.
ஒய்யார கொண்ட தாளம்பூ இது உள்ள இருக்க ஈரம் பேணுட்டாங்களா?
4 3 7 நாயை புடிச்சு.
5 3 8 உன் பொட்டணத்தை கட்டு.
ஏ நீ பேசுறான் சரிதான். ஒரு பொம்பளை போட்டு ஒரு சோழங்க கை நீட்டி நாக்க நான் நைட்டு பேசு என்னன்னு கேட்க.
சரி, நீ ரொம்ப
இங்க பாருங்க, முதல்ல கை நீட்டி பேசாத, எனக்கு அது பிடிக்காத விஷயமா எனக்கு அதான்.
நீ கை நீட்டி பேசாதம்மா, நீ ரொம்ப பேசுற.
நான் பேசுறேன், நீ என்ன பேசுற?
என்கிட்ட பேசி செலுத்துறியா?
அப்படி நீ என்ன பேசி கிழிப்ப?
நான் செய்யறேன், நான் செய்வியா நீ?
நான் செய்வேன்ல.
டேய் தம்பி, நீ தான் சாச்சு. நான் செய்யறேன், அந்த பிள்ளை செய்யணும் முடிச்சு. நான் செய்யறேன், செஞ்சுறியா?
இனி என்ன செய்ய போற?
சரி, நான் உட்கார்றேன்.
நானும் உட்காருவேன்.
சரி, நான் எந்திரிக்கிறேன். நான்
நானும் எழுந்திருப்பேன்.
எந்திரிக்கிறேன். நான் கையை நீட்டுவேன்.
ஏன் முண்டா கை எங்க வருது பாரு, கையை எங்கிட்ட
இல்லை, நான் கையை நீட்டுவேன். ஆமா, நீ நீட்டுறியா?
நானும் கை நீட்டுவேன்.
சரி, நான் குதிப்பேன்.
ஏன் எனக்கு என்ன குதிக்க தெரியாது, நானும் குதிப்பேன்.
குதிக்கிறியா? பரவாயில்ல, நான் இப்படி நீட்டுவேன்.
ஐயோ இழுக்குது. அப்புறம்
அதை வச்சா அதே சரியா வரேன்.
எப்படி நான்
அப்படி இருக்கிறியா? சரி, எல்லாத்தையும் செய்யற பிள்ளை நீ. டேய் தம்பியெல்லாம் எல்லாத்தையும் செய்யுது மச்சான்.
ஏய் மாப்பிள்ள, நீ என்ன வேணாலும் பேசு, இந்த புள்ள பேசு.
பேசுது.
நான் உன்கிட்ட ஒரு சபதம் போடுறேன்.
என்ன சோதா?
நீ நல்ல சரியான பப்புனா இருந்தா சிந்து ஜாட்டை ஆடி ஜெயிச்சிருவியா? என்னடா தம்பி, ரெண்டு பேரும் ஆடுங்க.
இதுமா
உங்களோட திறமை யாரு பெரியான்னு உங்களை ஆட்டத்தை பார்த்து மக்கள் சொல்லட்டும்.
அது செஞ்சிருவோம். ஆடியில தான் செய்யணும். நீ ஆவணி வரந்து செய்யக்கூடாது.
ஆடிதாண்டா அது.
ஆடியில செய்யக்கூடாதுங்க. ஆடியில செஞ்சா சித்திரை வெள்ள வர கும்பிடுவாங்க. சித்திரை வெள்ள வந்து ஆகாதான். நீங்க அந்த ஆடிய சொல்றீங்களா?
ஏண்டா அவனுக்கு பிள்ளையே இல்லாம இருக்காங்க, சித்திரையில பிள்ளை வரைக்கும் புரட்டாசியில பிள்ளை வரைக்கும்னு.
உள்ள வரப்பா அது இருக்கட்டும். இந்த பிள்ளை நான் செய்யறேன்னு செய்யறேன் முடிச்சு.
ஆமா,
இப்ப நான் இன்னும் ஒண்ணு செய்யறேன். நான் உட்காந்தே உட்காந்துருச்சு,
என்ன?
சரி.
எந்திரிச்சு எந்திரிச்சிருச்சு. இன்னும் ஒண்ணு செய்யறேன். அதை மட்டும் செஞ்சுட்டா இந்த பிள்ளைக்கு நான் தான் புருஷன், அந்த பிள்ளைக்கு எனக்கு அவன் நீ தான் கொண்டாட்டி.
ஏய் நீ எப்படி சொல்ல புருஷனு? சரி இப்ப என்ன செய்ய போற? செய்யுங்க டக்குனு.
நாக்க நாக்குனால மூக்க தொடணும்.
என்ன நாக்க விலை நிட்டுற?
நீ தொட்டு போயிரு, நல்ல ஒம்பளை நான் செஞ்சிடறேன்.
இங்க வா, பக்கத்துல வாயேன். ஐயோ
நான் செஞ்சேன்.
இங்க ப்ரோ
போட்டி தானடா தம்பி, போட்டி தானே. நான் செய்யறேன் செய்யறேன் முடிச்சல. அப்பு பாருங்க, அப்பு நாக்கால மூக்க தொடரு தொட்டுட்டேன். நீ நல்லா உன் தொட்டு
ஒண்ணு தப்பு ரெண்டு தப்பு நீ என்ன பார்த்து இங்க வாங்கல.
சித்தப்பு புத்தப்புன்னுக்கிட்டு செய்ய.
ஓ ஏப்பா இங்க வாங்க. என்னதான் பண்ற பக்கத்துல வாய் தனியனே.
சரி சரி, நாக்கால மூக்க தொடணுமா?
ஆமா.
நான் தொட்ட மாதிரி நீ தொடு. உன் நாக்கால உன் மூக்க தொடு.
சீ, என் கரகத்தை பாரு, ஓ மூக்க போய் தோணும்னு.
சரி, உன் மூக்க தொடு.
எனக்கு எட்டம் பத்தாதுப்பா, எனக்கு பத்தாது.
எட்டம் பத்தாளா? நான் தூக்கி விடவா?
வேணாம் வேணாம், நல்லா தூக்குவீங்களா?
தூக்கு.
அதுக்கு மேல போக மாட்டேதுங்க.
அப்புறம் மொட்டை நாக்கு, மொட்டை நாக்கு.
ஏய் ஏங்க எனக்கு பண்றதெல்லாம் பண்ணிட்டேன், இது மட்டும் மேல நாக்கு தொட முடியல.
அப்புறம் ஆ
அதான்.
சரி சரி, நாக்கால நீ தோத்துட்டு ஒத்துக்கிறேன்.
ஏ இதுல மட்டும் தானே தோத்தேன்.
இந்த இடத்துல என்ன வியாபாரம் பாக்குற?
இந்த இடத்துல ஆடி பண்ணி வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன வியாபாரம் பாக்குற?
மாம்பழம்.
மாம்பழமா?
ம், மல்கோவா,
என்ன மாம்பழம்? மல்கோவா? சப்போட்டா?
சப்ரியா.
சப்போட்டா மாம்பழம் இருக்காண்டே?
ஏ அப்படியே
ஏமா ஏய்,
இல்லையா?
நம்மகிட்ட மல்கோவா தான்.
அவன் எவ்வளவு மரியாதையை சப்போர்ட்டான்னு சொல்றியா? நீ என்ன சொன்ன? சப்ரியாவா?
சப்போட்டா மாம்பழம் இருக்கான்னு கேட்டேமா?
ஆனா அந்த மாம்பழம் நம்மகிட்ட கிடையாது, நம்மகிட்ட மல்கோவா மட்டும் ஒண்டி தான் இருக்கு.
இல்ல. காசா எட்டு.
என்ன கையில எங்கிட்ட ஒரு உடம்பு
ஆனா உண்மையிலே உங்க பழத்தை பார்த்தா நான்
டேய் ஆடுங்கடா. அடி கொஞ்சம் வயசு குமரி புள்ள, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்லை. கை கொடுத்துக்கப்பா. அமெரிக்க அதிபரும் ஜெர்மன் அதிபரும் கை கொடுத்துக்கிறாங்க. அடி கொஞ்சம் வயசு குமரி புள்ள, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்லை. பட படப ஏய் போடு ஆவடி. ஏ அண்ணாத்தை ஆடுறா, ஒத்திக்கோ ஒத்திக்கோ அண்ணாத்திலே அடி காத்தோடு மேயும் குறும்பாடு. அப்படி போடு, அப்படி குத்து. ஏ சவாசு, ஏ சவாசு. அடி பணியாரம் சுட்டு தரியா என் பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரியா. அடி கூடையில கருவாடு உண்டையில போவாடு. எங்கடி போற, எங்கிட்ட போற, மாமன தழுவி கட்டிக்க போற நம்மாலே, இது நம்மாலே. அடி கோடான கொடி கூட வேலை ராசாதி ராஜே வாராடி நம்மாலே, இது நம்மாலே. ஒரு குச்சி ஒரு குப்பி வந்து நின்னு எடு செல்பி. ஒரு குச்சி அடி ஒதுங்கி நிக்கிற காரு, இதை புடுங்கி விட்டது யாரு? முட்டையினி மெட்டைகளா நீங்கள் அடி. அடி பட்டணத்து பொண்ணுகளின் லட்சணத்தை கண்டா அடி எத்தனையோ வண்டிகளை பார்த்த வண்டி, அடி ஓட்ட வண்டி இத ஓட்டுற மாமாவை ஏ மாட்டிக்கிட்டா ஏ கிக்கிரி புக்கிரி கிக்கிரி புக்கிரி கிறுக்கி. சாச்சா சாயிர பக்க சாயிர செம்பரி ஆடுகளா, ஓ சாய வெளுத்து போகும் பழைய எடுகளா. அடி மேயிற வேலையை விட்டு போட்டு சும்மா மேலையும் கீழே பாக்குறியா? ஏ ஏ ஏ ஏ.
ஆட சொன்னீங்கல்ல, ஏன் அங்கிட்டு ஓடுது?
அந்த சொல்றாங்க வர ஆளை பார்த்து ஆட மாட்டுதான்.
ஏன் மாடு வெறிச்சுக்கிட்டு ஓடுது? ஆ? ஆளை பார்த்து வரைக்கும்
ஆளை பார்த்து ஆடவா, காலை பார்த்து ஆடவா?
வெத்தலைய போட்டுடி சத்து கொஞ்சம் ஏறுதடி, சத்து கொஞ்சம் ஏறாயில புத்தி கொஞ்சம் மாறுது.
நன்றி ப்ரோ.
படு சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா, மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா? ஒரு தோட்டம் கொண்ட ராசாவே, சூடி கொண்ட ராசா அப்படி அடி கோயிந்தா கோபாலா கோபாலா கோயிந்தா கோயிந்தா கோபாலா. ஏ சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா. சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, வங்கி கொலைய வச்சு வளைச்சு கும்மி அடி. கூட்டத்தில குடிச்சு நிக்கிற குருவமா பாசமுள்ள பருவமா. ஆத்தா கிளம்பிட்டாளா, ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு சட்டை வெட்டி கிளம்பிட்டாரா. சூப்பர் மாப்பிள, உனக்கு ஏத்த சோடி அந்த பிள்ளை. வாமா.
ஏப்பா என்ன சாமி ஆடுற?
நீ கரெக்டா அண்ணினா அந்த பிள்ளை உன்னை நொக்க கழட்டி போறேன்.
ஏ நீங்க சும்மா இருக்க முடியாது. ஏய், தண்ணி கேக்குறாப்பா.
தண்ணி கேக்குதாப்பா?
நீ செத்த சும்மா இருப்பா.
கரகாட்டமா? முந்தி முந்தி விநாயகனே 33 கோடி தேவர்களே, முந்தி முந்தி விநாயகனே 33 கோடி தேவர்களே, வந்து வந்தன்னை போருமையா, வந்தன வந்தனம் தந்தருமையா. வானத்தில சுத்துது போர் ஒன்பது நவகரக, பூமியில எடுத்து வந்து தலை. ஐயோ கரகத்தை அடி ஊருலக வச்சு வரு உத்தம வரைய கரக. அடி தேனி பெரிய குண தென்மதுர ஜில்லா. அப்படியே மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு, பொன்னமாலையிடு தேடி நாளு என்ன நாள், ஏ முத்து முத்து கண்ணாலே சுத்தி வந்து அப்படி. ஆஹா ஐயோ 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 ஆனந்தமே. அடி மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, பூரா சிரிப்பா சிரிக்கிறே. ஐயோ அப்படியே தூக்கு அப்படியே. ஆஹா அந்த காலு அப்படி கிட்டத்தா ஏ கிட்டச்சா ஏ கிட்டச்சா ஏ ஏ சாமி, ஒரு வாரம் 2 வாரம் போடுங்க சாமி. சாமி பொழப்பு காட்டி வந்திருக்க சாமி.
ஆமடி செல்ல, ஆமடி செல்ல, ஆமா சூப்பர். கை தட்டுங்க. ஏய் வையா, அந்த பிள்ளை ஆடணும்ல, தலையில தூக்கி ஐயா. ஆமா, அப்புறம் ஆடாதா என்ன? நீ ஒரு ஆளு. ஏயா நீ ஒரு ஆம்பளை பையன் தலையில இதை வச்சா சும்மா ஆடுறா.
கைதட்டி பெருமைப்படுத்திய அன்பு உள்ளவங்களுக்கும் என சார்பாக கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி வணக்கம்.
மனசாட்சியே இல்லாம நன்றி சொல்ற வர்றா நீ. மாப்பிள்ள சூப்பர் மாப்பிள்ள. ரைட், இங்கிட்டு வாங்க. நீ கலட்டுமா? ஒரு வார்த்தையும் கலட்டிட்டு ஆடு.
நான் கலட்டுறேன், நான் கலட்டுறேன்
கலட்டுறீங்களா?
மச்சான், நான் கலட்டிக்கிறேன்.
ஆமா யோசிக்குது அந்த பிள்ளை. ஆடி கை. ஆஹா பலே பலே ஆவரா முக்கோண சைஸ்ல சுத்துது. ஏ சிட்டக்கு ஏ சிட்டக்கு ஏ சிட்டக்கு பார்த்து கால் வலிக்கும். பல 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 பல. வைமா வைமா வைமா.
ஏய் போ முண்ட.
முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே வந்து வந்தென்னை பாரும் ஐயா, வந்தன வந்தன தந்தோம் ஐயா. போடு அப்படி. ஏ கை வீசமா கை வீசு, கடைக்கு போடா கை வீசு. ஐ ஐ அப்படி ஆறா செம்மையா. ஆஹா பலே பலே. சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியே, செவக்க செவக்க வெத்தலை போட்டு மனசம் இல்லையே உன் கண்ணே ரெண்டு. ஆமா பாத்து அப்படியே நடந்துகிட்டே இரு நீ பாட்டுக்கு. அடி சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு. வேணாம்ப்பா, அந்த பிள்ளை சிரமப்படுது. நீ கேன இறக்கி வைடா. தண்ணி மட்டும் குடி, தண்ணியை குடி. எவ்வளவு சிரமம். டேய் உனக்கு ஏத்த சோடி அதையா அந்த பிள்ளைக்கு ஏத்த போடுங்க. மாப்பிள என் தங்கச்சி உனக்கு கட்டி கொடுக்குறேன் சரியா?
சரி மச்சான், கையை விடாம
ஆமா, கடைசி வர அந்த பிள்ளை மேல கையை வெட்டுறாத.
கையை விட்டா வேறு வேணாம், அதெல்லாம் கையோட பாத்துக்கிறேன் மச்சான்.
ஆமா,
கையை விட்டுறாதீங்க.
ஆனா உங்களை பார்த்தேன்னு
முதல்ல அந்த அழகுராஜா கட்டி வச்சு உரிச்சோம்னா எல்லாம் சரி.
ஓடிய விட்டாரு. ஆனா உங்களை
சரி ஏமா சிந்துஜா, உனக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்டே இருந்தேன்.
ஆமா
உனக்கு ஏத்த மாப்பிள்ளை ஒருத்தன் சிக்கல. இங்க பாரு, நம்ம குடும்ப பாரம்பரியம் வந்து ரொம்ப மரியாதையான குடும்பம்.
இதெல்லாம்
நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி அவர் தான். இங்க பாரு, அவர் நீ வந்து கடைசி வரை கண்கலங்காம பாத்துக்கிறன சரியா?
கண்ணு கலங்கி.
ஏ ஓட்டதாமா சொல்றேன்.
ஆ சரி சரி அண்ணே.
தங்கச்சி அவங்க அண்ணன் தங்கச்சின்னு சொன்னார்ல.
அப்படியா? சரி, நீங்க கூட
ஆனா உன்னை பார்த்தோன்னே எனக்கு வந்துருச்சுங்க.
வந்துருச்சுன்னா போயிட்டு வாங்க.
ஆமா,
உங்களை பார்த்தோன்னே தான் எங்களுக்கு ஒண்ணு வந்துச்சு.
என்ன வந்துச்சு?
சொன்னா சங்கடப்படுவீங்கன்னு பாக்குறேன்.
என்ன உங்களுக்கு என்ன வந்திருக்கா?
எனக்கு எதுவும் இல்லைங்க, எதுவும் வரல வரல வரல.
வரலையா? வரவே இல்லையா? சுத்தமா இல்லை. ஆனா உன்னை பார்த்தோன்னே எப்படி ஒரு காதல் வந்துருச்சு தெரியுமா?
பார்த்தோன்னே.
எப்படி?
தந்தானா தன தானா
ஏ இது என் சித்தப்பி ஆதிநாராயண பாட்டியா?
தன தானா தன தானா.
ஏலேலம் கிளியே உன்னை தாளாட்டும் இசையே,
பாடாத நாள் இல்லையே, அடி சிந்திச்சா பாடாத நாள் இல்லையே.
மூக்கு சிந்துச்சா பாடாத நாள் இல்லையே. அப்படி ஏ ஏ
மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு உன்னை பாராட்ட நாள் இல்லையே, அடி சிந்திச்சா பாராட்ட நாள் இல்லையே. சோழ குயில் தேடி என்னை பார்க்க வந்துவிடும், புது பாடல் கேட்டு வரும்.
ஏ இந்தா ஏ டசக்கு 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 டும். அடி சோலை கோயில் போலே ஒரு பாடல் சொல்லி தரும் ஒரு பாடல். அப்படி சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு சாயக்கிளியே சாய்ந்தாடு.
சோழ குயில் தேடி என்னை பார்க்க வந்துவிடும், புது பாடல் கேட்டு வரும்.
அன்றாய்ங்களாடா. ஆடி வெள்ளம் போலே ஒரு ராகம் சொல்லி தரும்.
எந்த தாகம் தீர்த்து விடும்.
நானா பாடுற பாட்டு,
அந்த தென்றல் மதை கேட்டு,
நானா பாடுற பாட்டு.
அந்த தென்றல் மதை கேட்டு எல்லாம் நாளை மாறிவிடும், நிலவு கூட பூமி வரும். எல்லாம் நாளை மாறிவிடும், நிலவு கூட பூமி வரும்.
அடியிலேலம் கிளியே என்னை தாளாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே.
அம்மா பாடாத நாள் இல்லையே. சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா?
அப்படி சோகம் இல்லா போலே ஒரு அப்படி உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, கத்தரிக்காய் கூடையில தூங்கலாச்சு. அருமையான சூப்பர்.
செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா?
அன்பில் இந்த மண்ணை வெல்லும் வித்தை சொல்லட்டுமா,
வெற்றி முத்தை ஏ ஒத்தையடி பாத அது தெருவரு நாளே,
ஒரு ஒத்தையடி பாதை இது தேரும் வரும் நாளே.
ஒத்தையடி பாத அது தெருவரு நாளே, வசந்தம் எங்கும் கூடி வரும் நாளை எந்த வசந்த் வரும்,
வசந்தம் இங்கு கூடி வரும் நாளை எந்த வரும்.
எந்த வசந்த் வரும்.
அடியிலேலம் கிளி போறா.
ஏலங்கிளியே தாலாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, நீங்கள் எண்ணற்ற பாடல்கள் இதுவரை கண்டுகளித்திருப்பீர்கள். இந்த நாடக உலகத்தில் இதுவரை யாரும் பாடிடாத ஒரு பாடல். ஏன்னா அந்த பாடல் அவ்வளவு ஒரு சிரமமான ஒரு பாடல். இந்த பாடல் பாடிய ஒரே நபர் அன்பப்பா கலைமணி அவர்கள் மட்டும்தான். அவள் ஒரு தொடர்கதை என்ற படத்திலிருந்து இந்த மிகவும் ஒரு சிரமமான ஒரு பாடலை பாடி உற்சாகம் தருமாறு தாழ்மையுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 1 2 3 4. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. நான் ஒரு விகடகவி, இங்கு நான் ஒரு கவி சொல்வேன். ஓங்கிய பெரும் காடு. அதில் உயர்ந்த ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்தில், அந்த அற்புத வனத்தில் ஆண்கிளி இரண்டுண்டு, பெண்கிளி இரண்டுண்டு, அங்கேயும் ஆசை உண்டு. அதில் ஒரு பெண்கிளி அதனிடம் ஆண்கிளி இரண்டுக்கும் மயக்கம் உண்டு.
அன்பே ஆரியனே என் அத்தான்.
கடவுள் அமைத்து வைத்த மேடை இனிக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா.
கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா. ஆசை விமானத்தில் ஆனந்த வேகத்தில் சீர் கொண்டு வந்ததம்மா.
Singapore airport 1 2 3 4 pilot 1 2 3 4.
Thenmozhi மங்கையர் யாழிசை மீட்டிட ஊர்கோல போனதம்மா. சிங்கார காலோடு சங்கீத தண்டை சந்தோஷ பாடிதம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. போ, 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 போ. கன்றோடு பசு வந்து கல்யாண பெண் பார்த்து வாழ்த்தொன்று கூறுதம்மா. கால் வைத்து பிள்ளை போல் வந்த முயல்கள் ஆங்கில பாடிதம்மா. பண்பான நேரத்தை கொண்டாடும் ஆண்கள் மந்திரம் ஓதுதம்மா.
மாங்கல்யம் தந்துநானே மம ஜீவன கேதுனா கண்டே பத்மா சுவிகிதம் சங்கேத சுகித்தோ.
பண்பான நேரத்தை கொண்டாடும் ஆண்கள் மந்திரம் ஓதுதம்மா. பல்லாக்கு தூக்கிடும் பரிவட்ட யானை பல்லாண்டு பாடிதம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. ஒரு கிளி கையோடு ஒரு கிளி கை சேர்த்து உறவுக்குள் நுழைந்ததம்மா. உல்லாச வாழ்க்கையில் ஒரு கிளி கொடுத்துட்டு ஒரு கிளி ஒதுங்கிதம்மா. அப்பாவியா கிளி தப்பாக நினைப்பது எப்போதும் தெரிந்ததம்மா.
அது எப்போது கிளியல்ல கிணற்று தவளைதான் இப்போது புரிந்ததம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. கடவுள் அமைத்து வைத்த மேடை. ஆஹா, ஆ, லா, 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 லா. நன்றி நன்றி நன்றி.